சீனாவுக்கும் தைவானுக்கும் இடையில திரும்பவும் பிரச்சனை வந்து சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த தடவை இது போர்ல போய் முடியுமோ அப்படிங்கிற ஒரு அச்சமே எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். திரும்பவும் உலக நாடுகள் இந்த ரெண்டு நாடுகளையும் உத்து பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன, சீனாவுக்கும் தைவானுக்கும் அப்படி என்னதான் பிரச்சனை இவ்வளவு வருஷமா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஹாய் காவேரியன்ஸ், நான் உங்க ராமச்சந்திரு, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Cauvery News. சீனாவுக்கும் தைவானுக்கும் இடையில திரும்பவும் பிரச்சனை அப்படிங்கிறது வந்து ஆரம்பிச்சிருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, தைவானை சுத்தி சீனாவுடைய ராணுவ கப்பல்கள், போர் விமானங்கள்லாம் வந்து தென்படுது அப்படின்னு சொல்லிட்டு தைவான் இப்போ ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருக்காங்க. சீனா வந்து தைவானை சுத்தி கூட்டு ராணுவ பயிற்சிகளை வந்து கடந்த சில நாட்களா வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. இது வந்து தைவானை பயன்படுத்துற விதமா தான் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம தைவானுக்கு அரசியல் ரீதியாகவும் ராணுவ ரீதியாகவும் சைனா வந்து அழுத்தத்தை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இது போர்ல தான் போய் முடிய போகுது, கண்டிப்பா சைனா கூடிய சீக்கிரமாவே தைவானை வந்து தாக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சைனாக்கும் தைவானுக்கும் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, சைனாக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு தான் இந்த தைவான். இந்த தைவான்ல சைனாவுடைய பூர்வ குடிகள் தான் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்த தைவான் தீவுல அவங்களுக்குன்னு ஒரு பூர்வ குடி அப்படிங்கிறது இருக்கு. அதாவது இங்க ஒரு தனி செட் ஆஃப் பாப்புலேஷன் அப்படிங்கிறதே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தைவானை பாத்தீங்கன்னா இரண்டாம் உலக போருக்கு முன்னாடி வரைக்குமே சைனாவை ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்த அரசர்கள் தான் இந்த தைவானை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்தாங்க. ஆனா இரண்டாம் உலக போர் முடிஞ்ச பின்னாடி சைனால கம்யூனிஸ்ட் புரட்சி அப்படிங்கிறது வந்து ஏற்படுது. இதனால அங்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்த குவாமிங்டன் பார்ட்டி இருக்காங்கல்ல, சோ அவங்க வந்து சைனா விட்டு அடிச்சு துரத்தப்படுறாங்க. அதுக்கப்புறமா இந்த குவாமிங்டன் பார்ட்டியை சேர்ந்த தலைவர்கள் எல்லாரும் தைவானுக்கு போய் தஞ்சம் பெறுறாங்க. அங்க ஒரு தனி கவர்மெண்ட்டை வந்து ஆரம்பிக்கிறாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க. குவாமிங்டன் அரசு உருவாக்குன அந்த கவர்மெண்ட் தான் இப்ப நம்ம பாக்குற தைவானா வந்து இருந்துட்டு இருக்கு. தைவான்ல பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு தனி அரசு, தனி ராணுவம் அமைச்சு வெளிநாட்டு கொள்கைகளை பின்பற்றி அவங்க ஆட்சி நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கையா என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்களை தனி நாடா நீங்க அங்கீகரிக்கணும், முக்கியமா நாங்க சீனர்கள் கிடையாது, நாங்க வந்து தைவானியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோரிக்கை வந்து வச்சுட்டு இருக்காங்க. ஆனா சீனா வந்து தைவானை கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டுட்டு வரணும், தைவானை வந்து ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கறதுல கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. சீனாவுடைய ஒரு டிமாண்டா என்ன இருக்குன்னா, தைவான் வந்து எங்களுடைய நிலப்பரப்பு தான், தைவான் எங்களுக்கு சொந்தமானது, அது தனி நாடு கிடையாது அப்படிங்கிற மாதிரிதான் சைனா வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. சைனா சொல்றதுக்கு யார் யாரெல்லாம் சப்போர்ட் பண்றா அப்படின்னு பார்த்தோம்னா, ரஷ்யா, பாகிஸ்தான், ஈரான், வடகொரியா போன்ற நாடுகள் வந்து சைனாவுக்கு அவங்களுடைய சப்போர்ட்டை வந்து கொடுக்குறாங்க. தைவான் வந்து சைனாவுடைய ஒரு நிலப்பரப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல தைவானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரிஸ் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா, America, Canada, Britain, Japan, European Union, Australia, India போன்ற நாடுகள் வந்து தைவானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. தைவான் சைனாவுடைய ஒரு அங்கமாவே இருந்தாலுமே சைனா தைவானை ஆக்கிரமிக்க கூடாது, சைனா தைவானை வந்து தாக்கக்கூடாது, அப்படி தாக்கினா நாங்க அவங்களுக்கு உதவி பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இந்த நாடுகள் எல்லாமே தைவானுக்கு தங்களுடைய ஆதரவை வந்து தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி, தைவானை ஏன் சைனா ஆக்கிரமிக்கணும்னு நினைக்கிறாங்க, சைனாவுக்கு தைவான் ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, சைனா வந்து பசிபிக் ஓஷனுக்கு போகணும் அப்படின்னா தைவானை தாண்டி தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதாவது இப்போ நம்ம வேர்ல்டு மேப்பை எடுத்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ சைனாவுக்கும் பசிபிக் ஓஷனுக்கும் இடையில ரெண்டு முக்கியமான ஸ்டேட் வந்து இருக்கு. இந்த ரெண்டு முக்கியமான ஸ்டேட்லயும் தைவான் தான் ஒரு முக்கிய பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். அதாவது தைவானுக்கும் ஜப்பானுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டு, தைவானுக்கும் பிலிப்பைன்ஸுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு ஸ்டேட்டுமே சைனாவுக்கு ஒரு முக்கியமான விஷயமா வந்து பார்க்கப்படுது. சைனா வந்து ஆரம்பத்திலிருந்தே அவங்களுடைய ஈஸ்டர்ன் சைனா சீலையும் சவுத் சைனா சீலையும் ஆதிக்கம் செலுத்தணும் அப்படிங்கிறத ஒரு குறிக்கோளா வந்து வச்சிருக்காங்க. முக்கியமா பசிபிக் ஓஷனுக்கு அவங்க ஏன் போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப பசிபிக் ஓஷனுக்கு போயிட்டா அங்கிருந்து டைரக்டா அவங்களால அமெரிக்காவை வந்து தாக்க முடியும், அமெரிக்கா பார்டரை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும் அப்படின்னே சொல்லலாம். அமெரிக்காவை தாக்குறது அப்படிங்கறத தாண்டி இந்த வழித்தடம் மூலமா அமெரிக்கா தங்களை தாக்காம இருக்கிறதுக்கு ஒரு டிஃபென்ஸ் நடவடிக்கைக்காகவும் சைனா இந்த வழித்தடத்துல ஆதிக்கம் செலுத்தணும், அவங்களுடைய எக்ஸிஸ்டன்ஸுக்கு வந்து காட்டணும் அப்படிங்கிறதுக்கு ரொம்பவே வந்து முயற்சி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு எதிராக இருக்கிறது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா தைவான் தான். ஸோ தைவானை தாண்டி, அதாவது சைனாவுக்கும் இந்த பசிபிக் ஓஷனுக்கும் இடையில தைவான் தான் இருக்கு. ஸோ தைவானை தாண்டி தான் அவங்களால வந்து அங்க போக முடியும். ஸோ அதனால தான் தைவானை வந்து ஆக்கிரமிச்சு தைவானை தங்களுடைய நாடா அவங்க மாத்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயமும் இருக்கு. தைவான் பாத்தீங்கன்னா இப்போ அமெரிக்கா கூட நல்ல ஒரு உறவுல வந்து இருக்காங்க, ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாவே வந்து இருக்காங்க. மேபி அமெரிக்கா தைவான்ல ஒரு மிலிட்டரி பேஸை வந்து கொண்டுட்டு வராங்க அப்படிங்கிற பட்சத்துல அது சைனாவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தலா போய் முடிஞ்சிரும் அப்படின்னே சொல்லலாம். ஆல்ரெடி அமெரிக்காவுடைய மிலிட்டரி பேசஸ்லாம் சவுத் கொரியால இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஸோ மேபி தைவான்லேயே அந்த மாதிரி வந்து கொண்டுட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதை பயன்படுத்தி சீனாவை ஈஸியா அவங்களால வந்து தாக்க முடியும். ஸோ இதனாலதான் தைவானை ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கிறதுல சைனா வந்து தொடர்ந்து கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரிப்பா, ஆனா வந்து இப்ப சைனா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்க எவ்வளோ பெரிய ராணுவ பலம் கொண்ட நாடு, அவங்க இதுக்காக சின்ன தைவான் தீவை வந்து இன்னும் தாக்காம இருக்காங்க, இன்னும் ஆக்கிரமிக்காம இருக்காங்க அப்படின்னு கேட்டா அதுக்கு முக்கியமான நிறைய காரணங்கள் வந்து பார்க்கப்படுது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது தைவானுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம். இப்போ சைனா பாத்தீங்கன்னா அவங்களுடைய ராணுவ பட்ஜெட்ல ராணுவத்துக்காக அவங்க ஒதுக்கக்கூடிய, அதாவது வருஷத்துக்கு ராணுவத்துக்காக செலவு பண்ணக்கூடிய அமௌண்ட் பார்த்தோம்னா 20 லட்சம் கோடி வந்து அவங்க செலவு பண்றாங்க. ஆனா அதே தைவானுடைய ராணுவ பட்ஜெட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1.5 லட்சம் கோடியா தான் வந்து இருக்கு. ரொம்பவே கம்மியா தான் இவங்க ராணுவ பட்ஜெட்ல வந்து செலவிடுறாங்க. ஆனாலுமே அவங்க செலவிடக்கூடிய மேக்சிமம் ஆஃப் அமௌண்ட்டை வந்து அவங்க டிஃபென்ஸ்க்காக தான் வந்து செலவிடுறாங்க. அதாவது சைனா பாத்தீங்கன்னா அவங்க ராணுவ உபகரணங்களை தயாரிக்கிறதுல தான் பெரிய அளவுல கவனம் செலுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா தைவான் பாத்தீங்கன்னா அவங்கள நோக்கி வரக்கூடிய அட்டாக்கை வந்து சமாளிக்கிறதுக்காக தான் அவங்களுடைய டிஃபென்ஸ் சிஸ்டத்தை தான் மேம்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்காக மிசைல்களா இருக்கட்டும், ஃபைட்டர் ஜெட்டா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலும் வந்து டிஃபென்ஸ்க்காக தான் அவங்க வந்து செலவிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதனால தைவானுடைய டிஃபென்ஸ் வந்து ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால சைனாவால ஈஸியா வந்து இவங்களை அழிக்க முடியாது. அது மட்டும் இல்லாம சைனாவும் தைவானும் இருக்கக்கூடிய அந்த நிலப்பரப்புமே ஒரு முக்கியமான காரணியா வந்து பார்க்கப்படுது. ஏன்னா ரெண்டு நாட்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை பார்த்தோம்னா வெறும் 100 மைலா தான் இருக்கு. அதாவது இப்ப சைனால இருந்து பைனாகுலரை வச்சு தைவானை பார்த்தோம் அப்படின்னா தைவான்ல என்ன நடக்குது அப்படிங்கறது ஈஸியா இவங்களால வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி தைவான்ல இருந்து பைனாகுலரை வச்சு பார்த்தோம்னா சைனால இருந்து என்ன நடக்குது அப்படிங்கறத வந்து ஈஸியா அவங்களால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ சைனால இருந்து மேபி ஏதாவது மிசைல் ஏர் ஸ்ட்ரைக் வந்து நடத்துறாங்க, இல்ல வந்து கப்பல் ரீதியா வந்து தாக்குதல் நடத்துறாங்க அப்படிங்கிற பட்சத்துல ஈஸியா இவங்களால வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கு வந்து பதிலடி நடவடிக்கை வந்து ஃபாஸ்டா வந்து எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாம இப்ப சைனா வந்து கப்பல் ரீதியா அவங்க தாக்குதல் நடத்துறாங்க அப்படின்னா அதை சமாளிக்கிற விதமா தான் அவங்களுடைய துறைமுகங்களை, தைவானுடைய துறைமுகங்களை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ அவங்க டிஃபென்ஸ் ரீதியா நிறைய கட்டமைப்புலாம் வந்து பண்ணியிருக்கிறதுனால அவங்களால வந்து சைனாவுடைய தாக்குதல்ல இருந்து எளிதா வந்து தப்பிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா நம்ம பார்க்கக்கூடியது அமெரிக்காவுடைய நிலை இல்லாத தன்மை. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்துல தைவானுக்கு நிறைய ராணுவ உதவிகளை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒரு கட்டத்துல சைனா வந்து சோவியத் யூனியனுக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு அமெரிக்கா வந்து சைனா கூட வந்து நட்பு பாராட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்போ வந்து சைனா வந்து ஒரு அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா வந்து திரும்பவும் தைவானுக்கு வந்து உதவி பண்ண வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு நிலையில்லாத தன்மையில இருக்கிறதுனால மேபி சைனாவுடைய ஏதாவது ஒரு நடவடிக்கை வந்து அமெரிக்காவை கோவப்படுத்தலாம், அமெரிக்காவை கோவப்படுத்துச்சுன்னா பொருளாதார ரீதியா சைனா பாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் சைனா வந்து எந்த விதமான தாக்குதலையும் இது வரைக்கும் நடத்தாம இருக்காங்க. அடுத்ததா பொருளாதார தடை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. இப்போ சைனாவை பொறுத்த வரைக்கும் தைவான் வந்து சைனாவுடைய ஒரு நிலப்பரப்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள் வந்து ரொம்பவே கம்மி. அதுவே தைவானுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கண்ட்ரிஸ்லாம் பார்த்தோம்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான கண்ட்ரிஸா வந்து இருக்கு. குறிப்பா ஐரோப்பிய யூனியனா இருக்கட்டும், இந்தியா, அமெரிக்கா போன்ற நாடுகள்லாம் தைவானுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணுது. ஸோ மேபி சைனாவுடைய அட்டாக் மூலமா இந்த நாடுகள்லாம் கோவம் அடைஞ்சு சைனா மேல பொருளாதார தடைகளை விதிக்கிறதுக்கு நிறையவே வந்து வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலையும் சைனா வந்து இன்னமும் அமைதியா இருக்காங்க. அதே நேரத்துல இப்போ தைவானை தாக்குறது மூலமா சைனாக்கு மட்டும் தான் பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. உலக நாடுகளுக்குமே பொருளாதார பாதிப்பு அப்படிங்கிறது வந்து ஏற்படும். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது தைவான் ஸ்ட்ரெயிட் வந்து முக்கியமான ஒரு கடல்வழி பகுதியா வந்து பார்க்கப்படுது. ஸோ இந்த தாக்குதல் மூலமா அங்க ஏதாவது பாதிப்பு ஏற்படுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா பார்க்கக்கூடியது இந்த செமி கண்டக்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த செமி கண்டக்டர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெப்பன்ஸ்லயா இருக்கட்டும், வெஹிக்கல்ஸ்லயா இருக்கட்டும், கம்ப்யூட்டர் போன்ற எலக்ட்ரிக் சாதனங்கள்ல ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த செமிகண்டக்டர் இல்லாம அது எதையுமே இயக்க முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த செமிகண்டக்டரை பொறுத்த வரைக்கும் உலக அளவுல 60% செமிகண்டக்டர் உற்பத்தி அப்படிங்கறது வந்து தைவான்ல வச்சுதான் வந்து நடந்துட்டு இருக்கு. ஈவன் இப்போ சைனா வந்து தைவானை தாக்குறாங்க அப்படிங்கிற பட்சத்துல எப்படியும் சைனாவுடைய போர் விமானங்கள் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, இல்ல அவங்களுடைய போர்க்கப்பல்கள்லாம் பாதிக்கப்பட வாய்ப்புகள் இருக்கு. அப்படி பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதை ரிப்பேர் பண்றதுக்கு அவங்களுக்கு செமிகண்டக்டர் வந்து தேவைப்படும். அதுக்கு தைவான் கிட்ட தான் அவங்க கையேந்தி நிக்க வேண்டிய நிலைமை வரும். ஸோ இதுக்காகவும் சைனா வந்து இன்னமும் அமைதியா வந்து இருந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி இப்ப சைனா வந்து நிறைய வெப்பன்ஸ் எல்லாம் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், அதெல்லாம் வச்சு அவங்க வந்து வேற நாட்டை வந்து தாக்க போறாங்க, அமெரிக்காவை தாக்க போறாங்க, இல்ல இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த போறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அந்த வெப்பன்ஸ் எல்லாத்தையும் வச்சு அவங்க உள்நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை தான் வந்து பயமுறுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? எப்படி நார்த் கொரியால வாழக்கூடிய மக்களை வந்து அந்த அரசாங்கமே பயமுறுத்தி வச்சிருக்கோ, அதே மாதிரி இப்போ சைனால இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் அரசாங்கமும் சைனா மக்களை வந்து நம்ம கிட்ட இந்த பவர்லாம் இருக்கு, அதை வச்சு நாங்க இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து பயமுறுத்தி வச்சிருக்காங்க. இப்ப மேபி சைனா தைவானை தாக்கி சைனாவுடைய அந்த வெப்பன் பவர் எல்லாமே வந்து செயலிழந்து போயிடுச்சு, இல்ல வந்து தைவானுடைய டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து அது எல்லாத்தையுமே தகர்த்துச்சு அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துச்சு அப்படின்னா சைனாக்குள்ளேயே மக்கள் எல்லாருமே வந்து முழிச்சுப்பாங்க. இவங்களை வந்து நம்ம பெரிய ஆளுன்னு நினைச்சோம், ஆனா இவங்க வந்து டம்மி பாபா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே உள்நாட்டுல புரட்சி பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டோம். சைனா வந்து இன்னுமே வந்து தைவானை நேரடியா வந்து தாக்காம இருந்துட்டு இருக்காங்க. ஆனா இப்ப சமீபத்துல சைனாவுடைய நடவடிக்கைகள்லாம் வச்சு பார்க்கும்போது தைவானுக்கு எதிராக ஏதோ ஒரு திட்டம் தீட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உலக நாடுகளுடைய வல்லுநர்கள் எல்லாருமே வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதா இருந்திருந்துச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம காவேரி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அன்டில் then bye from நான் உங்க ராமச்சந்திரு.